செம்மண் மேடுகளும் சிறு குன்றுகளும் கொண்ட வறண்ட நிலப்பகுதியை தேரி என்றும் Therikadu என்றும் அழைப்பர். இத்தகைய சிறப்பு தன்மை வாய்ந்த Therikadu தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் இருப்பது நமக்கு ஆச்சரியமான ஒன்று. இதனை தமிழகத்தின் பாலைவனம் என்றும் கூட அழைக்கலாம். சுமார் பனிரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் அழகாக காட்சியளிக்கிறது. இந்த செம்மண் காட்டில் பனை மரங்களும் முந்திரி மரங்களும் ஆங்காங்கே தென்படுகின்றன. சில பறவை இனங்களும் ஊர்வன மற்றும் பூச்சி இனங்கள் போன்றவை கூட இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். இந்த தேரிக்காட்டில் கற்குவேல் ஐயனார் கோவில் மற்றும் அருஞ்சுனை காத்த ஐயனார் கோவில் போன்ற பிரசித்தி பெற்ற கோவில்களும் காணப்படுகின்றன. இந்த தேரிக்காட்டில் பிரபலமான தமிழ் திரைப்படங்களில் சண்டை காட்சிகள் படமாக்கப்பட்டுள்ளன என்பது கூடுதல் தகவலாகும். என்ன நண்பர்களே, இந்த தேரிக்காட்டை பார்க்க வேண்டும் என்று ஆர்வலாக உள்ளீர்களா? அப்படியென்றால் கூகுள் மேப்பின் உதவியுடன் தேரிக்காட்டை சென்று பாருங்கள். நன்றி.